ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம தோட்டத்தில் ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட கீரை செடிகளை ஒரு வாட்டி நடவு செஞ்சாலே போதுங்க. பல வருடங்களுக்கு நம்ம அதை வச்சு அறுவடை எடுத்துக்கலாம். இது சிலோன் பசலைங்க. மணத்தக்காளி கீரையும் அப்படிதாங்க, கட் பண்ணி விட்டுக்கிட்டு அப்படியே தழுத்து வரும். வல்லாரையும் அந்த மாதிரி தான். நம்ம ஒன்ஸ் எடுத்துகிட்டு விட்டனாலே தழுத்து கொடி கொடியாக போயிட்டே இருக்கும், நம்ம எடுத்துகிட்டே இருக்கலாம். முருங்கைக்கீரையும் அப்படி தாங்க, ஒன்ஸ் வச்சுட்டாலே போதும், நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும் இலை காய் எல்லாமே. அதுக்கப்புறம் கட் பண்ணி சமைச்சிட்டே இருக்கலாம். பாலக்கீரையும் அப்படி தான், ஒரு வாட்டி நட்டோம்னா வருஷக்கணக்கில் அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு விடலாம். இது வந்து ஆரஞ்சு மண தக்காளிங்க. அடுத்து சிவப்பு பொன்னாங்கண்ணிலாம் இது என்கிட்ட ஒரு நாலு வருஷமாக இருக்குங்க. அப்போது நட்டது தான். கட் பண்ண கட் பண்ண தழுத்து வந்துகிட்டே இருக்கும். புதினாவும் அந்த மாதிரி தான் பல வருஷத்துக்கு மெயின்டைன் பண்ணலாங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு விட விட தழுத்து வந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை பொன்னாங்கண்ணி, ஊட்டி பொன்னாங்கண்ணின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவும் அப்படி தான் கட் பண்ணி எடுத்துகிட்டு விட்டோம்னா தழுத்து வந்துகிட்டே இருக்குங்க. அதுக்கப்புறம் பிரண்டை வகைகளும் அப்படி தான். இது வந்து இலை பிரண்டைங்க, எடுத்து இலையை மட்டும் சமைச்சிக்கலாம். தூதுவளையும் அப்படி தாங்க, ஒன்ஸ் வச்சாலே போதும், கட் பண்ணி சமைச்சிட்டே இருக்கலாம். கருவேப்பிலைங்க நான் சொல்லவே வேணாம், அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. கருவேப்பிலை தோசை, பொடி, தொக்கு, ஊறுகாய் நிறையா பண்ணலாம். மா கொழுந்தில் வந்து துவையல் பண்ணுவோங்க, சூப்பராக இருக்கும். அதுவுமே ட்ரை பண்ணலாம், யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இது வந்து நீட்டாக பொன்னாங்கண்ணி ஊசி போல் இருக்கும் இல்லையா தலை, இதையுமே ஒன்ஸ் வச்சுட்டாலே கட் பண்ணி எடுத்துக்கலாம். கல்யாண முள் முருங்கைன்னு சொல்லுவோம் இல்லையா, இதுலேயுமே சூப்பு, கஷாயம், ஒரு வடை பண்ணலாம், பூரி பண்ணலாம், சூப்பராக இருக்குங்க. ஆனால் செம்பருத்தி பூலையுமே டீ, கஷாயம், இட்லி, தோசை நிறையவே பண்ண ஆரம்பிச்சாச்சு, பொடி அந்த மாதிரி அதுவுமே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கப்புறம் மாயோன் கீரைங்க, இதுவுமே முருங்கைக்கீரை மாதிரி சூப்பு வைக்கலாம், கஷாயம் வைக்கலாம், அரைச்சி தோசை, நிறைய பொடி அந்த மாதிரி நிறைய பண்ணலாம், ரொம்ப சத்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து மண் சட்டியில் சமைச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. இந்த மாயோன் கீரை எஸ்பெஷலி நான் அதிகமே மண் சட்டியில் தான் இதை செய்வேன். இது வந்து இந்த கீரை இல்லையா, தவசிக்கீரை, இதுவுமே பொடி எல்லாமே பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இது கொடி பசலைங்க, ஒன்ஸ் வச்சுட்டாலே கார்டன் ஃபுல்லாக இவங்களோட அதிகம் தான். இது வந்து சிவப்பு கொடி. இது வந்து வெள்ளை பூ பூக்கிற அகத்தி கீரைங்க, ஒன்ஸ் வச்சாலே போதும், நம்ம எடுத்து மாதம் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி சமைச்சிக்கலாம். சிவப்பு அகத்தி பூவோடதும் இன்னும் வச்சுருக்கோம், குட்டியாக இருக்குது. அடுத்தது கோவக்காய் இருக்கு இல்லையா, அதோட இலையுமே கடையல் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். எலுமிச்சையோட கொழுந்தையிலுமே துவையல் பண்ணலாங்க. Thanks for வாட்சிங், பாய்.